Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். என்னோடய செடியில் துளிரே வரமாட்டேங்குது, பூவே பூக்க மாட்டேங்குது, காயே வரமாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர் தான். நம்ம வில்லேஜ் சைடெல்லாம் இது வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். பட் நீங்கள் வந்து நான் சிட்டியில் இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக பேக்கிங் பண்ணி கூட சேல் பண்ணுறாங்க, வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபெர்டிலைசர் தான். அப்புறம் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் என்ன டவுட்ஸ்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக பார்க்குறப்போ ரிப்ளை பண்ணுவேன். என்னோடய பிளாக் ரோஸு ரொம்ப நாளாக தேடி தேடி கிடச்சிது. இந்த பிளான்ட் வந்து 150 ருபீஸுங்க. நான் ஒருத்தங்க கிட்ட வாங்கினேன். சின்ன பிளான்ட்டு தான், பட் ஆனால் வந்து ரொம்ப ரேர் வெரைட்டிங்கிறதுனால வாங்கிட்டேன். இதே மாதிரி தான் க்ரீன் ரோஸும் பார்த்திங்கன்னா என்னோடய க்ரீன் ரோஸு பார்த்திங்கன்னா ஃப்ளவர் கூட இருக்குது. இதுவும் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். கிடைக்கிறப்ப கண்டிப்பாக வாங்கிக்கணும். அப்புறம் பலூன் ரோஸு எல்லாமே ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக தான் கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கின பிளான்ஸ் தான் இது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட டீட்டெயில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு ரோஸ் பிளான்ட் வளர்க்கணும்னு ஆசை, பட் ஆனால் என்ன மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்குறதுன்னு எனக்கு தெரில, எப்படி கேர் பண்ணுறதுன்னு எனக்கு தெரிலன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய ஃபெர்டிலைசர் வீடியோ போட்டிருக்கோம். ரோஸ் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதிகமாக வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே இருக்கணும். ஹோம்மேடில் இருக்கிற ஃபெர்டிலைசராக இருந்தாலும் சரி, ஆனால் ரெகுலராக கொடுக்கும்போது மட்டும்தான் அதில் வந்து நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். என்னோடய வைலட் ரோஸ் இது பார்த்திங்கன்னா அப்படி ஃப்ளவர் வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அப்படி இன்ச் பை இன்ச்சாக ஒவ்வொரு இதுலேயும் மொட்டு வச்சுருக்காங்க. எத்தனை மொட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசரை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து அதோட ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி. என்னோடய தக்காளி செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ரோ ஆகிருக்கு, எவ்வளோ காய்கள் வச்சுருக்குன்னு. நான் ரோஸ் செடிக்கு கொடுக்குற அதே இதை தான் வந்து இதுக்கும் கொடுப்பேன். எவ்வளோ சூப்பரான ரிசல்ட்டு பாருங்கள். இன்றைக்கான ஃபெர்டிலைசர் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஆட்டுத்தோல் உரம். இதை தான் இன்றைக்கி நான் வந்து கொடுக்க போகிறேன். இது எல்லாருக்கும் வந்து வில்லேஜ் சைடுனா உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். இதுவே சிட்டி சைடுனா கண்டிப்பாக கிடைக்காது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாம் இது இருக்குது, பாஸ்பரஸ் எல்லாம் இருக்குது. அதனால நிறைய காய்களும் வரும், பூக்களும் வந்து நிறைய பூக்கும். இப்போ எந்த ஒரு திட உரம் கொடுத்தாலும் வந்து உடனே வந்து தண்ணி கொடுக்கணும். தண்ணி கொடுக்கலனா செடி வந்து ஃபால்ட் ஆயிரும். ஏன்னா வெயில் அப்படி ஒரு வெயில் அடிக்குது. அந்த வெயிலில் வந்து நம்ம எதுவும் கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா செடி வம்பாக போயிடும். அதனால கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு திட உரம் கொடுத்தாலும் தண்ணி கொடுத்துருங்க. வேருக்கும் கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் வந்து இலைகளுக்கும் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து அந்த வெயிலை வந்து இலைகள் தாங்கி அப்சர்வ் பண்ணி வளரும். நம்மளோடது எல்லாமே மொட்டை மாடியில் தான் இருக்குது. ஆனால் அதோட க்ரோத் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thanks for வாட்சிங். பாய்.